அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பேதைமை, kural எண் 840. கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்துள் பேதை புகழ். வெளியில் சென்றுவிட்டு கால்களை கழுவாமல் உன் பள்ளியறைக்குள் நீ நுழைந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் சான்றோர்கள், கல்வியறிவு பெற்றவர்கள் நிறைந்துள்ள அந்த குழுவிற்குள் ஒரு அறிவில்லாதவன் நுழைவதும் இருக்கும். When a fool enters into a group of great scholars, it will be like going inside the bedroom without washing our feet after coming from outside. எங்கிருந்து போய் உவமையை பிடிச்சாருங்க இந்த மனுஷன். வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றோம். இந்த காலத்தில் கால் யாரும் கழுவுறது இல்லைங்க. ஏன்னா வெளியில் எவ்வளோ குப்பை இருக்குதோ அதை விட அதிகமாக வீட்டுக்குள்ளே குப்பை இருக்குது. அதனால் போயிட்டு வந்துட்டு கழுவி உள்ளே வந்து திருப்பி காலையே அழுக்காக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். ஆனால் நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு வெளியில் பக்கெட்டில் தண்ணி வச்சு கூட ஒரு சொம்பு வச்சுருப்பாங்க, அல்லது அங்கே ஒரு பைப் இருக்கும். கண்டிப்பாக நம்ம காலணியை கழட்டி விட்ட உடனே அந்த கால்களை சுத்தமாக கழுவி விட்டு, இன்னும் சொல்லப்போனால் கைகளையும் கழுவிட்டு முகத்தையும் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போகணும். ஏன்னா நம்ம தெருவில் இருக்கிற குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, கிருமிகளை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா கிருமியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கிருமி புகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் மனிதன். அது ஃபோமைட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பொருள்களில் கிருமி ஒட்டிக்கிட்டு போகும். அந்த மாதிரி மனிதனுடைய கால்களில் ஏகப்பட்ட கிருமிகள் ஒட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகும். அதை தடுக்கணுங்கிறதா தான் காலை கழுவ சொல்கிறோம். வெளிநாடுகள்லாம் வந்து கால் உரை அணிஞ்சிருப்பாங்க, அதாவது சாக்ஸ் போட்டு ஷூ போட்டிருப்பாங்க. அதில் பெரும்பாலும் உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவங்க கழட்டிட்டு அப்படியே கூட போவாங்க, அல்லது ஷூ கூடவே சில பேர் போவாங்க. ஏன்னா வெளிநாடுகளில் தெருக்கள் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இங்கே எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எங்கள் தெருக்கள் சுத்தமாக இருக்கும். ஆனால் இங்கே வீடே தெரு மாதிரி இருக்குது. அப்போ தெரு எப்படி இருக்கும் நீங்களே யோசனை பண்ணிக்கங்க. அங்கே போயிட்டு நம்ம நடந்து வரும்பொழுது எதையாவது முதிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு காலை கழுவாமல் நேராக போய் நம்மளுடைய பள்ளி அறை அப்படின்னா படுக்கும் அறையும் எடுத்துக்கலாம், பூஜை அறையும் எடுத்துக்கலாம். ரெண்டு அறைக்குள்ளேயும் நம்ம போய் நுழைஞ்சிட முடியுமா? அந்த மாதிரி தான் அறிவில்லாதவன் வந்து கற்றோர்கள் சான்றோர்கள் நிறைந்துள்ள குழுவில் போய் தான் இணைஞ்சிக்கிறணும் நினைக்கிறதும் நினைக்கிறதும் அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து ஒரு நல்ல பழக்கம் வச்சுருக்கேன். அந்த நல்ல பழக்கம் நான் அறுதிக்கிட்டு உறுதிக்கிட்டு ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா தூங்குவதற்கு முன்பாக, படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக என் கால்களை சுத்தமான நீரில் கழுவி விட்டு துடைத்து விட்டு தான் படுக்கைக்கு போவேன். அப்போ தான் அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய நம்ம கால்களிலிருந்து ஏதாவது கிருமி வந்து படுக்கையில் போய் விழாது.
இன்னும் சில பேர் குளிச்சுட்டு கூட போய் படுப்பாங்க. அது இன்னும் உச்சபட்ச சுத்தம். நான் அந்த அளவுக்கு சுத்தம் இல்லை, குறைஞ்சபட்சம் கைகால்லையாவது கழுவிட்டு போய் படுப்பேன். இதை நீங்கள் பின்பற்றாமல் இருந்தால் தயவுசெய்து பின்பற்றுங்கள். ஒரு நல்ல பழக்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பெருமை எனக்கு இருக்கும். அப்படித்தான் நம்ம பண்ணணுமே ஒழிய அப்படியே போய் படுத்துக்க கூடாது. சரி, அப்போ ஒரு பேதை இருக்கிறான், அவனை வந்து இந்த அறிவுள்ளவர்கள் குழுவில் போய் சேர்த்துக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எப்படி காலை கழுவிட்டு போய் படுக்கையில் ஏறுறோம், அந்த மாதிரி இந்த பேதையும் தங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா அறிவில்லாத தனத்தையும் கழுவிடணும். எப்படி நம்ம எப்படி காலை கழுவுறோம்? தண்ணி வச்சு கழுவுறோம், சுத்தமான நீர் வச்சு கழுவுறோம். அவன் எப்படி அறிவில்லாத தனத்தை கழுவ முடியும்? கற்றோர்கள் சான்றோர்கள் அறிவுரையை கேட்டு தான் அவன் கழுவ முடியும் அந்த அறிவில்லாத தனத்தை. ஏன்னா அறிவுள்ளவை வந்து நிரம்பும் பொழுது அறிவில்லாத தனம் வெளியில் போய்விடும், அறிவில்லாமை வெளியில் போய்விடும். ஒரு தொட்டி பூரா அழுக்கு தண்ணி இருக்குங்க, மேலே ஒரு குழாய் இருக்குது. அந்த தொட்டியில் இருக்கிற அழுக்கு தண்ணியை வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் மொண்டு ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கட்டுப்பாடு வச்சிடுறாங்க. அப்போ அந்த பைப்பை திறந்து விட்டோம்னா, அந்த குழாயை திறந்து விட்டோம்னா நல்ல தண்ணி வந்துட்டு இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட தண்ணீரெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். தண்ணி வர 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 வெளியேறிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அந்த கெட்ட தண்ணி முழுசாக போய் முழுவதும் நல்ல தண்ணியாக நிரம்பிடும். அந்த மாதிரி தான் நம்ம சான்றோர்களுடைய அறிவுரையை கேட்க கேட்க நம்மிடம் இருக்கக்கூடிய அறிவில்லாத கருத்துக்கள், முட்டாள் கருத்துக்கள் எல்லாம் வெளியில் போயிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நம்மளும் அறிவு உள்ளவனாக மாறிவிடுவோம். அப்போ நம்ம போய் சான்றோர் சபையில் சேர்றது, சான்றோர் குழுவில் சேர்றதுங்கிறது காலை கழுவிக்கொண்டு பள்ளி அறைக்கும் பூஜை அறைக்கும் படுக்கைக்கும் செல்வது போல. அப்படி இல்லாமல் நம்ம ஒரு பேதையாக இருந்துக்கிட்டு சான்றோர் குழுவில் போய் சேரணும்னு நினச்சோம்னா வெளியில் சென்று விட்டு கண்டதையும் மிதித்து கொண்டு வந்து கால்களை கழுவாமல் பள்ளி அறைக்கும் பூஜை அறைக்கும் படுக்கைக்கும் செல்வதைப் போல. அதனால பேதைகளெல்லாம் சான்றோர் சபையில் சேரலாம். எப்பொழுது? அறிவாளி ஆகும் பொழுது. கால்களை கழுவிக்கொண்டு படுக்கையில் ஏறலாம், நீங்கள் சுத்தமானவர் ஆகும் பொழுது. இதை தாங்க வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளை சொல்றார். கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணைவால், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.